வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்க குமுதா வந்திருக்கேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த குமுதாவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களா? இன்னைக்கு நம்ம ஒரு அருமையான கதையை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தடுத்து நிறைய புது புது கதைகள் வர உள்ளது. இந்த கதையில் எனக்கு தெரிஞ்ச ஒருவன் அவனது பெரியம்மாவை எப்படி கரெக்ட் பண்ணி அவளுடன் விளையாடினான் என்ற ஒரு உண்மை கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உண்மை கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கதையை அவன் சொல்லுவது போலதான் சொல்லப் போகிறேன். இந்த கதை முழுவதும் நீங்கள் கொஞ்சமும் எதிர்பாராத ட்விஸ்டுகளாக தான் இருக்கும். கதை சூப்பரா இருக்கும். முழுமையாக இந்த கதையை கேளுங்கள், ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். கதையை முழுமையாக பார்த்துவிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் என்னிடம் கீழே சொல்லுங்க. வாங்க கதைக்கு போகலாம். எனது பெயர் கார்த்தி. நான் தனியார் கலை கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படிக்கும் மாணவன். நான் பார்க்க ஆறு அடி உயரத்தில் கட்டுமஸ்தான உடல் தோற்றத்தில் பார்க்கவே ரொம்ப கம்பீரமாக இருப்பேன். இதனாலேயே எங்க கல்லூரியில நிறைய பொண்ணுங்க என் பின்னாடி சுத்துங்க. நானும் நிறைய பொண்ணுங்களை என் கூடவே வச்சிருப்பேன். கல்லூரியில நான் ஒரு எல்லோருக்கும் பிடிச்ச ஹீரோ மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். அப்படியே எனது கல்லூரி வாழ்க்கை செம்மையாக போனது. பின்னர் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு சென்னையில் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலையும் கிடைக்க நான் சென்னையில தங்கி வேலைக்கு போய்க் கொண்டிருந்தேன். அதே ஊரில்தான் எனது பெரியம்மாவும் தங்கியிருந்தாள். அவளது குடும்பத்தில் அவள் அவளது கணவன் மற்றும் அவளது ஒரே மகன். பெரியம்மாவுக்கும் அவளது கணவனுக்கும் மனஸ்தாபம் இருந்து வந்தது. அவங்க அவ்வளவா பேசிக்கொள்ள மாட்டாங்க. அதனால் ஏதாவது விசேஷம் என்றால் அவளது மகனுடன் செல்வாள். அவளது மகன் வேலை விஷயமாக டெல்லி சென்று விட்டதால் திருச்சியில் நடக்கும் கல்யாணத்துக்கு என்னை துணைக்கு அழைத்தாள். நானும் செல்ல சம்மதித்தேன். என் பெரியம்மாவை பற்றி கூற வேண்டும் என்றால் அவளது பேர் ரேகா. வயது நாற்பது. அவள் பார்ப்பதற்கு நல்ல மாநிறமாகவும் அளவான உயரமாகவும் நீள்வட்ட முகத்துடனும் சிரித்தால் குழி விழும் கன்னத்துடனும் சங்கு போன்ற கழுத்துடனும் பார்க்க தேவதை மாதிரியே இருப்பாள். முதலில் எனக்கு அவள் மீது எந்தவிதமான ஆசையும் இருந்ததில்லை. ஆனால் அன்றைக்கு நான் பார்த்தது எனக்கு அவள் மேல் ஆசையை தூண்டியது. அன்று ஒரு நாள் காலை பத்து மணி இருக்கும். நான் சும்மா சாதாரணமாக அவள் வீட்டிற்கு சென்றேன். சென்றபோது நான் வந்ததை காட்டிக்காமல் அவளுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம் என்று எண்ணி மெது மெதுவாக பின்வாசல் வழியாக உள்ளே சென்றேன். அவள் வெளியே எங்கோ செல்ல தயாராகி கொண்டிருந்தாள். அப்போது அவள் வீட்டில் யாரும் இல்லை என நினைத்து அவளது அறையின் கதவை சாத்தாமல் அப்படியே அவளது உடைகளை மாற்றினாள். நான் இதை சரியாக அவள் முன்னாடி நின்று கொண்டு என் வாயை பிளந்தது போல் பார்த்து கொண்டிருந்தேன். நான் முழுமையாக பார்த்துவிட்டேன். அப்போவே அப்படியே பாய்ந்து அவளை கட்டிக்கொள்ள மனம் ஏங்கியது. நான் என்ன கண்ட்ரோல் பண்ணிக்கொண்டேன். பின் நான் மெதுவாக உள்ளே வந்து பெரியம்மா என்று கூப்பிட்டேன். அவள் யாரு? இதோ வரேன் இருங்க என்று கூறினாள். பின் அவள் ஒரு பிங்க் கலர் சேலை அணிந்து கொண்டு வெளியில் வந்தாள். அந்த புடவையில் இன்னும் சூப்பராக இருந்தாள். வெளியில் வந்த அவள், கார்த்தி நீயா? வா வா உட்காரு என்றாள். பின் என் கூட சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தாள். பின் சரி இரு, நான் உனக்கு காஃபி கொண்டு வரேன் என்று கிச்சன் உள்ளே சென்றாள். அவள் போகும்போது அந்த அழகை சொல்ல வார்த்தையே இல்லை. என்னதான் இருந்தாலும் கல்யாணமான பொண்ணுங்க தனி அழகுதான். அந்த நொடியிலிருந்து முடிவு பண்ணேன், இவளை கரெக்ட் பண்ணி விளையாடியே ஆகணும் என்று.
அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை உருவாக்கணும் என்று முடிவு பண்ணேன். பின் அவள் கையில் காஃபியை எடுத்துக்கொண்டு வந்தாள். அதை வாங்கி குடித்து கொண்டிருக்கும்போது, வெளியில செல்ல இருந்தீங்க என்று நினைக்கிறேன், எங்க செல்ல ரெடியானீங்க என்று கேட்டேன். அவள், எனக்கு மும்பை வரைக்கும் போக வேண்டிய தேவை ஒன்று இருக்கு, அது ரொம்ப தூரம் என்பதால் தனியா போக பயமா இருக்கு, அதான் கூட என் ஃப்ரெண்ட் மகாவையும் கூப்பிடலாம் என்று அவ வீட்டுக்கு தான் போக இருந்தேன் என்றாள். எனக்கு இந்த வாய்ப்பை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம் என்று தோணியது. நான், ஏன் பெரியம்மா அவங்களை தொந்தரவு பண்ணிக்கிட்டு, ஏன் உங்களுக்கு நான் இல்லையா, என்னை ஒரு வார்த்தை கூப்பிட்டிருக்கலாமே என்றேன். இல்லடா, நீ வேலையா இருப்பான் என்று நினைத்தேன் என்றாள். நான், அப்படிலாம் இல்ல, நான் ஃப்ரீயா தான் இருக்கேன், எனக்கு மும்பையில தெரிந்த ஆட்களும் இருக்காங்க, நாம போயிட்டு வந்துடலாம் என்று சொல்ல அவளும், சரி அப்போ உன் கூடவே வரேன் என்றாள். பின் நானும் என் பெரியம்மாவும் இரவு குளிர்சாதன ரயில் பெட்டியில் செல்ல முடிவு எடுத்தோம். இரவு ஒன்பது மணிக்கு நாங்கள் ரயிலில் ஏறினோம். ஆறு சீட் இருக்கும் சைட்டில் இரண்டு அப்பர் பெர்த் எங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. இரவு நேரம் ஆதலால் நாங்கள் தூங்குவதற்கு எங்கள் பெர்த்தில் ஏறி அமர்ந்தோம். அன்று நான் சட்டை பேண்டும் பெரியம்மா புடவையும் அணிந்திருந்தாள். புடவையின் இடுக்கில் அவளது அந்த அழகு மடிப்பு என்னை கிறங்கடிக்கச் செய்தது. நான் நல்லதொரு வாய்ப்புக்காக காத்துக் கொண்டிருந்தேன். பின் பெரியம்மா உடனே எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்குறேன் என்றாள். எனக்கு சற்று ஏமாற்றமானது. ஏன் அப்படின்றால் நான் அவளிடம் இன்னைக்கு மெல்ல பேச்சு கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அவளை கரெக்ட் பண்ணிடலாம் என்று முடிவு பண்ணேன். பெரியம்மா அப்படியே திரும்பி படுத்துக்கொண்டாள். அவள் தூங்கும்போது அவளின் உடல் பள பள என்று மின்னிக் கொண்டிருந்தது. நான் மெல்ல எனது பெட்டியிலிருந்து இறங்கி நான் கையை வைத்து தடவுவது போல் பாசாங்கு செய்தேன். ஆனால் உண்மையில் தடவவில்லை. அப்படி அவசரப்பட்டு செய்தால் எல்லாம் நாசமாய்விடும். பின் அந்த அழகை அருகிலிருந்து ரசிக்க ஆரம்பித்தேன். பின் அந்த நேரத்தில் திடீரென்று என் பெரியம்மா எந்திரிச்சாள். நான் அதை கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. எனக்கு பக் என்று ஆனது. நான் அப்படியே ஷோக்குடன் நின்று கொண்டிருக்க எழுந்த அவள், என்ன பண்ற என் பக்கத்துல என்று கேட்க, நான் என்ன சொல்லுவது என்று தெரியாமல் முழித்துக் கொண்டிருந்தேன். பின், இல்ல பெரியம்மா, போத்திக்க போர்வை கொடுத்தாங்க, அதான் உங்களுக்கும் தரலாம் என்று உங்களை எழுப்ப வர நீங்களே எந்திரிச்சிட்டீங்க என்று சமாளித்துக் கொண்டேன். அவளும், அப்படியா, சரி கொடு என்று போர்வையை வாங்கிக் கொண்டாள். நான் சொன்னதையும் அப்படியே நம்பிவிட்டாள். எனக்கு அந்த ஏசியிலும் சற்று வியர்க்க ஆரம்பித்தது. பின் நான் எனது பெட்டில் அமர தூங்கிய அவள் எழுந்து உட்கார்ந்தாள். நான், என்ன பெரியம்மா தூங்க போவதாக சொன்னீங்க, இப்போ எழுந்திருக்கீங்க, என்ன தூக்கம் வரலையா என்று கேட்க, அவளது அந்த அழகிய பிரகாசமான முகம் அப்படியே வாடி சுருங்கி போனது. எனக்கு என்ன காரணம் என்று புரியவில்லை. நான் சற்று குழப்பத்துடன், என்னாச்சு பெரியம்மா, ஏன் ஒரு மாதிரி ஆயிட்டீங்க என்று கேட்டேன். அவள், இல்ல ஒரு மாதிரி பிசு பிசு என்று இருக்கு, இந்த சேலையை மாற்றினால்தான் நல்லம்னு தோணுது என்றாள். நான், சரி பெரியம்மா, நீங்க மாத்திக்கோங்க என்றேன். அவள், சரி அப்போ நீ கொஞ்சம் வெளியில இரு என்றாள்.
எனக்கு வடபோச்சே என்பது போலாகியது. பின் நான் வெளியில் செல்ல அவளும் மாற்றினாள். பின் அவளது திருமண வாழ்க்கை பற்றி கேட்டேன். அவள் சொல்ல ஆரம்பித்தாள். எனது பெரியம்மாவும் பெரியப்பாவும் திருமணம் செய்து கொண்டு சென்னைக்கு வந்துவிட்டனர். எனது பெரியப்பாக்கு சென்னையில தான் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை கிடைக்க அவர் அங்கே வேலை பார்த்து வந்தாரு. பெரியம்மா வீட்டிலிருந்து குடும்பத்தை கவனித்தாள். அவர்களின் வாழ்க்கை சாதாரணமானதாக இருந்தாலும் அது முதலில் பாசத்தால் நிரம்பி வழிந்தது. திருமணத்திற்குப் பிறகு அவர்கள் வாழ்க்கை ஒரே மாதிரி அமைதியாகவே சென்றது. கண்கள் கலந்து பேசும் அன்பு, கை சேர்ந்தோடும் காதல் எல்லாமே மிக இனிமையான தருணங்களாகவே இருந்தது. ஆனால் காலப்போக்கில் வாழ்க்கையின் சுமைகள் அவர்களது உறவை சோதனைக்கு உட்படுத்தத் தொடங்கியது. பெரியப்பாவின் அலுவலக வேலை அதிகமாக அவர் அதிக நேரம் அலுவலகத்திலேயே செலவழிக்க நேர்ந்தது. ஒவ்வொரு நாளும் அதிகாலை வேலைக்குச் சென்று இரவு நேரத்தில் தளர்ந்த உடலுடன் வீடு திரும்புவார். பெரியம்மா எதிர்பார்க்கும் அந்த புன்னகை அவன் முகத்தில் காட்டில் எரிந்து வற்றிய இலை போலவே காணப்பட்டது. இருவருக்கும் முன்ன இருந்த அந்த ஒற்றுமை இப்போது இல்லாமல் போனது. முன்னர் வேலைக்குச் சென்று வந்தாலும் அவளுடன் ரொம்ப நன்றாக பேசி அவளுடன் ஒரு ரவுண்ட் விளையாட்டும் விளையாடிட்டுதான் தூங்குவார். ஆனால் காலம் போக போக அதுவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமல் போனது. பெரியம்மாவை அவர் சிறிதும் கண்டு கொள்வதில்லை. முதலில் பெரியம்மா பொறுமையாக இருந்தாள். அவர் வேலைப்பளுவை புரிந்து கொள்ள முயன்றாள். ஆனால் தினமும் ஒரே மாதிரியான நிலை தொடர அவளுக்குள் ஏதோ ஒரு காலி தோற்றம் ஏற்பட்டது. அவளது எண்ணங்களை பகிர வேண்டுமென்றாலும் பெரியப்பாவுக்கு நேரமில்லை. ஒரு நாள் அவர் வீடு திரும்பியதும் வழக்கம் போல இல்லாமல் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இடுப்பு எல்லாம் தெரியும் அளவிற்கு சேலை கட்டி மல்லிகை பூவெல்லாம் வைத்து புது பொண்ணு மாதிரி ரெடியாகி பார்த்தாலே பத்த வைக்கும் வகையில் செம்மையாக ரெடியாகி அவர் வீட்டுக்கு வரும்போது வரவேற்றாள். ஆனால் பெரியப்பா அப்ப கூட அவளை சிறிதும் கண்டுக்கவில்லை. ஆத்திரமடைந்த பெரியம்மா பெரியப்பாவை சரமாரியாக திட்டி சண்டை போட்டாள். அதற்கு பெரியப்பா, ரேகா, தயவு செய்து புரிந்து கொள். நான் இதை நம்முடைய எதிர்காலத்திற்காகவே செய்கிறேன். ஒவ்வொரு முறையும் இதே விஷயத்தை கூறிக்கொண்டே இருக்க முடியாது என்று கூறிவிட்டு அவன் அங்கிருந்து செல்ல முற்பட்டான். அந்த வார்த்தைகள் பெரியம்மாவின் மனதில் நெருப்பாய் எரிந்தது. கண்களில் கண்ணீர் திரண்டு வந்தது. அவன் உண்மையிலேயே அவளது உணர்வுகளை புரிந்து கொள்ளவில்லையா? அவளுக்கு அவன் வாழ்க்கையில் முக்கியமில்லையா என்றெல்லாம் அவளுக்கு எண்ணங்கள் உள்ளுக்குள்ளே ஓடியது. அந்த இரவு தூக்கமின்றி கழிந்தது. மனதில் ஏதோ ஒரு வலியாக இருந்தது. அப்படியேதான் அவள் வாழ்க்கை ஓடியது. இதனாலேயே இருவருக்குள்ளும் அடிக்கடி சண்டை வந்தது. இருவரும் ஒருவருக்கொருவர் முரண்பட்டுக் கொண்டே இருந்தார்கள். அவள் வாழ்க்கையை வெறுத்தவளாக வாழ்ந்து கொண்டு இருப்பதாக கூறி என்னிடம் அழுதாள். நான் இதுதான் சான்ஸ் என்று மெதுவாக அவளது தோளில் கை போட்டு லேசாக கட்டிக்கொண்டேன். பின்னர் மெதுவாக முதுகை தடவிக்கொண்டே ஆறுதல் சொல்ல ஆரம்பித்தேன். என் கைப்பட்டதும் அவள் உடல் சிலிர்த்ததை நான் உணர்ந்தேன். அவள் அதை கண்ணை மூடி ரசித்தாள். எனக்கு அவள் கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்டாவது போல தோணியது. அவள் கண்ணை திறக்கவே இல்லை. நான் மெதுவாக அவள் காதின் அருகில் சென்று, கவலைப்படாதீங்க பெரியம்மா, உங்களுக்கு இனி நான் இருக்கேன் என்று கூறினேன். அவள் கன்னங்கள் சிவந்தன. கண்ணிலிருந்து ஆனந்த கண்ணீர் வந்தது. அப்படியே மெதுவாக முகம் கொடுக்க அவளும் அதை உணர ஆரம்பித்தாள். நான் பின் கொஞ்சம் தைரியத்துடன் அவளை நன்றாக இறுக்கி கட்டிக்கொள்ள அவளும் எனக்கு ஈடு கொடுக்க ஆரம்பித்தாள். நான் அதை கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. பின் அவள் ஆட்டத்திற்கு தயாராயிட்டாள் என்பது எனக்கு புரிந்தது. பின் நான் எனது ஆட்டத்தை ஆரம்பித்தேன். இப்படிதான் ஓடும் ரயிலில் என் பெரியம்மாவை கரெக்ட் பண்ணேன். இத்துடன் இந்த கதை முடிந்தது நண்பர்களே. கதை பற்றின கருத்துக்களை கீழே கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்க எங்களது சேனலை சப்ஸ்கிரைப், லைக், காமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். குமுதாவுக்கு பிடித்த நபர்களில் நீங்களும் ஒருவராகுங்கள். அடுத்து இது போல ஒரு அருமையான கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நான் உங்கள் தேவதை குமுதா. நன்றி.